இந்த ஒத்த மரம் இல்லைன்னா எங்கள் உசுறு அவ்வளோதான், வெயில தாழ்ச்சி போயிடும். ஆகாஷா எங்கே போகிறோம் ஆயுஸ் இல்லை, எங்கே நம்ம போகிறோம்? நெல் காயக்கிறதுக்கு. பெரிய மனுஷன்
சரி. ஆ.
ஆகாஷா கேமரா பார்த்து ஆயுஸ் இல்லை எல்லாருக்கும். எங்கே நம்ம போகிறோம்? நெல் காயக்கிறதுக்கு. இந்த இடத்துல நொங்கு இருக்கும்,
நுங்கில் படுக்கட்டை.
பழங்கொட்டை, அது வெட்டி தான் நாங்கள் சாப்பிடுமே. ஒன்று ரெண்டு இருக்குதா? இருக்குது நொங்கு இருக்குதா பேர் அதில் இல்லையா?
உள்ள என்ன
ஸோ நான் வந்து ஒர்க் முடிச்சுட்டு மதியத்துக்கு இந்த இடத்துல நொங்கு வந்து பார்ப்போம். இருக்குதா? எதுவுமே இல்லை இந்த இடத்துல. பனங்கொட்டை இல்லை. நாங்கள் நேற்று வந்து பார்த்தோம், இல்லை இந்த இடத்துல. ஆமாம். ஆகாஷே கேமரா தாய் சொல்ல. அட போடா, என்னை எங்கேயோ கூட்டின்னு போகிறீங்க நான் சொல்லி வந்துன்னுக்குறான் பின்னாடி. ஏ இங்கே பாரு, இருக்குதா பேர்? இல்லைன்னா வந்துட்டு போகலாம். காலையிலே அங்கங்கே இருக்கக்கூடாது. நேற்று வந்து இந்த இடத்துல ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நெல் காய வச்சுட்டு போயிட்டோம். என்ன வந்துருக்குறாங்க எங்கள் அத்தை வீட்டெல்லாம்.
இதோ செல்லு.
இதோ செல்லு, எப்பா செல்லு நேற்று விட்டுக்கிறீங்க உங்களுக்கு.
நேற்று இப்படி தானே வந்தாங்க எல்லாரும்.
ஆமாம். ஸோ இது எல்லாமே இன்றைக்கி வந்துட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே போட வேண்டாம், காய வைக்க வேண்டாம் எல்லாத்தையும். ஸோ இந்த ஒத்த மரம் இல்லைன்னா எங்கள் உசுறு அவ்வளோதான், வெயில தாழ்ச்சி போயிடும். வெயில் அன்றைக்கி இந்த மரத்தடியில் தான் வந்து அமர்ந்து எல்லாருமா கூட்டம் சொல்லி சாப்பிடுவோம்.
தூங்கு கட்டுறாரு.
இங்கே பாரு ஆகாஷா ஆயுஸ் இல்லை. ஏய் நேற்று பார்த்து நான் செல்லு வந்து இங்கேயே விட்டு போயிட்டோம். இந்த பாருங்க பனி எப்படி இருக்குது, அந்த செல்லு ஃபுல்லாக நனைஞ்சிட்டுக்குது. ஸோ இப்போ தான் வராங்க எங்கள் அத்தை, எங்கள் மாமா எல்லாருமே வராங்க. ஸோ டைமு பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக காலைல 6 மணி. போகலாமா? தண்ணி பிடிக்க போகலாமா? ஸோ இதுதான் போ தண்ணி பிடிக்க வந்துக்கிறோம் இந்த இடத்துல தான். தண்ணி ஸ்லோ ஆரம்பிக்குது சொட்டேன்.
இந்த மாதிரி இந்த நான் எப்போ அந்த இடத்துக்கு போய் நம்ம வச்சு தண்ணி ஊற்றுறது? தண்ணியை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஸ்லோவாக வருது. என்ன தண்ணி அதே ஸ்லோவாக வருது. எங்கள் அத்தை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அங்கே போயிட்டாங்க. தெரியுதா? ஜூம் பண்ணி காட்டுறேன். ஓ போகிறாங்க போய். ஸோ இந்த வழியாக போயிட்டு இங்கேருந்து பார்க்கறதுக்கு செம்ம லாங் தண்ணியெல்லாம் ஏற்றணும் போகிறது.